அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதி காலம். அமைதி நதி என்னும் அந்நதி தனது தண்ணீரால் ராமன் மேல் காட்டிய அன்பின் வெளிப்பாடு. பாடல் எண் 630. அமைதி நதி அதன் நீரும் அன்புளத்தால் தமை நோக்கி அமராவதி ஆரெனவே அறத்தின் நீர் சுமந்திடவே விமலனையும் மறைத்தே நீர் விரவு தடை அமைத்திடவே குமரருடன் சீதையுமே குளிர் உணர்ந்தார் தமிழ் இதன்றே. இதுவே 630வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அமைதி நதி அதன் நீரும் அன்புளத்தால் தமை நோக்கி என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது வழக்கமான வழித்தடத்தை மாற்றியவாறே ராமனது பயணப்பாதையின் குறுக்கே வந்து வனம் செல்ல வேண்டாம் என்று ராமனை தடுப்பது போல் வழிமறைத்து நின்ற அந்த நதியின் பெயர் அமைதி நதி என்பதாகும். அந்த நதியின் நீரும் அது கொண்ட அன்பு கொண்ட உள்ளத்தால் தம்மை நோக்கி அமராவதி ஆறனவே அறத்தின் நீர் சுமந்திடவே. அமராவதி ஆறு என்னும் வானுலக நதியானது அறத்தினையே நீராக சுமந்து சென்று கொண்டிருப்பதைப் போலவே விமலனையும் மறைத்தே நீர் விரவு தடை அமைத்திடவே. விமலன் என்னும் நேர்மையான ராமனை, குற்றமற்றவனாகிய ராமனை மறைத்து நின்றவாறே நீரால் மண்ணிலே விரவி ஒரு தடையை ஏற்படுத்தி, ஒரு நீர் ஓட்ட பாதையை ஏற்படுத்தி, அந்த பாதையினால் ராமனது பயணத்துக்கு தடையை ஏற்படுத்தி நின்ற அந்த காட்சியினால் குமரனுடன் சீதையுமே குளிர் உணர்ந்தார் தமிழ் இதன்றி. அங்கே குமரர் என்னும் ராமன், இலக்குவன், சுமந்திரன் மற்றும் சீதை ஆகிய அனைவருமே அந்த நதியின் அன்பான அந்த செயல்பாட்டினை பார்த்த வண்ணம் அந்த அன்புமிக்க அந்த நதியின் நெஞ்சிலே ஏற்பட்டிருந்த குளிர் அன்பு என்னும் அந்த குளிரினை, அன்பு குளிரினை உணர்ந்தவாறே அந்த அன்பு குளிரானது உலக மொழிகளின் தாயாகிய தமிழ் என்னும் மேன்மையான மூத்த மொழியின் அன்பு குளிரானது அந்த தமிழின் அன்பே தம்மை அரவணைத்துக் கொள்வது போல் தம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்ட அன்பின் உணர்வினை அவர்கள் எண்ணி மகிழ்ச்சி அடைந்தனர். இதுவே 630வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 631வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.